வணக்கம், என் பேர் ரேணுகா. நான் வந்து சென்னையில் இருக்கேன். நான் வந்து இந்த ஒரு siddhar vanam எப்படி நான் இதை வாயு mudra பண்ணினேன்னா, எனக்கு வந்து விரலை வச்சு எப்படி இந்த வந்து செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்தது. அதில் நான் யூடியூப்பில் பார்க்கும்போது கல்பனா மேடமோட யூடியூப் சேனல் பார்த்தேன். அதில் வந்து எனக்கு வந்து யூட்ரஸ் வந்து ப்ராப்ளம் இருந்தது, ஃபைப்ராய்டு இருந்தது, யூட்ரஸில் ஃபைப்ராய்டு இருக்குது, எண்டோமெட்ரியம் திக்கனிங் ஆகிடுச்சு. அதனால் வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நான் எனக்கு வாயு mudra சஜஸ்ட் பண்ணினாங்க. வாயு mudra பண்ணினதில் எனக்கு வந்து எண்டோமெட்ரியம் திக்கனிங்காக இருந்தது, தின்னாயிடுச்சு தின்னாயிடுச்சு. அதனால் எனக்கு யூட்ரஸ் ரிமூவ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஃபைவ் டைம்ஸ் வந்து ஒரு நாளைக்கு you Vayu mudra பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் ரிமூவ் ரிமூவ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு வாயு mudra ரொம்பவே எனக்கு அந்த டைமில் ஹெல்ப் பண்ணிச்சு. ஸோ அதனால் என்னால் ரிமூவ் பண்ணல. எனக்கு ஏஜ் வந்து ஃபிஃப்டி த்ரீ. ரொம்ப thanks Kalpana மேடமுக்கும் எனக்கு மருதமலை ஐயாவுக்கும் ரொம்பவே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.